இந்த ஆவணப்படத்துல எல்லாம் சுருக்கமாக தான், ஏன்னா நீண்ட நேரம் இருந்ததை கொஞ்சம் சுருக்கி காட்டியிருக்கு. நாங்கள் தேர்தல் களத்துல இன்னும் விரிவா விரிவா ஒவ்வொன்றையும் போட்டு போட்டு காட்டுவோம். நீ நம்ப மறுக்கிறீல்ல, நான் எப்படி ஆட்சி செய்வேன் அப்படின்னு இது மாதிரி போட்டு போட்டு காட்டுவேன். உழவு எப்படி மேம்படுத்துவேன், நெசவை எப்படி மீட்டெடுப்பேன், இதெல்லாம் போட்டு காட்டும் போது அப்பவாவது உனக்கு புரியுதான்னு பார்க்கணும். அப்ப ஆதியில் நமக்கு வந்து பருத்தி இல்லை. அப்ப இழை, அதான் அந்த இழையை நூற்றுங்கிறான் பாரு நம்ம பாரதி, நம்ம பாட்டன். இலை தழை இதுகளை எடுத்து, புற்கள் எடுத்து, மிருகங்களின் முடிகளை எடுத்து, தோள்களை எடுத்து, ஏன் எலியின் முடியில கூட நூல் எடுத்திருக்கான். இது யார் இதற்கு முன்மாதிரி இப்படி பண்ணலான்ட்டு பனையில் இருந்து விழுகிற பன்னாடை இருக்கிற மட்டைக்கு மட்டை இடையில இருக்கிற ஒரு கருக்கு பன்னாடை இருக்கிற அதை பார்த்து நூலாடை இது இருக்கு பாருங்க, சிலந்தி பண்ற நூல், அந்த அதை பார்த்து சிலந்தியினுடைய கூட்டை பார்த்து இதுல இருந்தா அவை உந்து அதை முன்மாதிரியா பாக்குறான். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாதா, இது மாதிரி செய்யக்கூடாதா, அப்படி பார்த்து பார்த்து குருவிகள் கூடு கட்டுறதை பாக்குறான். தூக்கணாங்குருவி எல்லாம் பாரு எப்படி பண்ணுது பாரு. நம்ம நெசவாளர்கள் எப்படி மிதிச்சு மிதிச்சு அந்த நூலை கோர்க்கிறார்களோ அப்படிதான் அது ஒவ்வொரு இலையா கோர்த்து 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 தன் கூட கட்டுது. இதையெல்லாம் பார்த்து மானுடன் தன் அறிவுக்குள்ள ஏற்றி ஏன் நாம் இது போல செய்யக்கூடாதுன்னு ஆரம்பிச்சிருக்கான். அப்ப நமக்கு நெசவின் முன்னோடி யார்? பறவை. நமக்கு முன்னோடி யார்? அதை இதை இவன் தான் கத்துக் கொடுத்துருக்கான். நம்ம தான்.